வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசலுக்குள்ள போக போறோம். நம்ம கையில இருக்கிறது எட்வின் அர்னால்டோட 1885ல வெளியான The Secret of Death and Collected Poems புத்தகத்தோட சில முக்கியமான மூலப்பகுதிகள். நீங்க இவரை ஆசியாவின் ஒளி எழுதினவர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ஆமா, ரொம்ப பிரபலமான புத்தகம் அது.
இன்னைக்கு நாம அவர் கொடுத்திருக்கிற இந்த பகுதிகளை வச்சு அந்த முழு புத்தகத்தையும் ஒரு பறவை பார்வையா இல்லாம கொஞ்சம் உள்ளே இறங்கி பார்க்க போறோம்.
சரி, அப்போ வெறும் தலைப்பு கவிதையை மட்டும் பார்க்காம.
ஆமா, அதையும் பாப்போம். கூடவே அதுல இருக்கிற மத்த கவிதைகள், மொழிபெயர்ப்புகள்னு பல விஷயங்களையும் சேர்த்து தான் பார்க்க போறோம்.
ஓகே ஓகே. இதுல தத்துவம், கதை, காதல்னு கலந்து இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, உயிர், இறப்பு, ஆன்மா பத்தின ஆழமான கேள்விகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஐரோப்பிய இலக்கியத்தோட சில சுவாரஸ்யமான துண்டுகள். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த புத்தகத்தோட மையமா இருக்கிற அந்த மரணத்தின் ரகசியம், அதாவது the secret of death கவிதையை பத்தி பேசலாம்.
சரி, இது கடோபநிடதத்தை அடிப்படையா வச்சதுன்னு சொன்னீங்க.
ஆமா, அர்னால்டே அவரோட முன்னுரையில சொல்றாரு, பூனா பக்கத்துல மூடாமுலா நதிக்கரையில அவரோட ஒரு பிராமண நண்பரோட உட்கார்ந்து இதை படிச்ச அனுபவத்தை. அந்த இடம், கோயில், அந்த அமைதி, அதையெல்லாம் வர்ணிக்கிறதே ரொம்ப அழகா இருக்கு. அந்த அமைதியான சூழல்ல தான் இந்த உரையாடல் நடக்குது.
சரி, கதை எப்படி போகுது?
கதை வந்து நசிகேதன்னு ஒரு சின்ன பையன்கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. அவங்க அப்பா வாஜஸ்ரவஸ் ஒரு பெரிய யாகம் பண்றார்.
இதுக்காக சொர்க்கத்துக்கு போகணுமா?
ஆமா, அதுக்காக தன்னோட சொத்தை எல்லாம் தானம் கொடுக்கறார். ஆனா அவர் தானமா கொடுத்த மாடுகள்லாம் ரொம்ப வயசான, பால் கொடுக்க முடியாத, பிரயோஜனமில்லாத மாடுகளாம்.
ஆனா என்ன? அடடா, அப்போ யாகத்தோட நோக்கமே அடிபட்டு போகுமே.
அதான் இது அந்த சின்ன பையன் நசிகேதன் பாக்குறான். அவனுக்கு மனசு கேக்கல.
சரிதான், நல்லதை தானே கொடுக்கணும்.
அதனால அப்பா கிட்ட போய் கேக்குறான், என்ன யாருக்கு கொடுக்க போறீங்கன்னு.
அப்பாவே வா, தைரியம்தான்.
ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை, மூணு தடவை கேக்குறான். அப்பாவுக்கு கோவம் வந்துடுது. கோபத்துல உன்னை யமனுக்கு கொடுக்கறேன்னு சொல்லிடுறான்.
யமனுக்கா? மரண தேவனுக்கா? ஐயோ!
ஆனா நசிகேதன் பயப்படல, அதுதான் ஆச்சரியம். அப்பா சொல்லிட்டாரு, அந்த வார்த்தையை காப்பாத்தணும்னு கிளம்பிட்டான்.
நிஜமாவா?
ஆமா, அவன் சொல்றான் பாருங்க, எள்ளை போல மனுஷ வாழ்க்கை பழுக்குது, திரும்ப விதைக்கப்படுதுன்னு. வாழ்க்கை நிலையற்றது, ஆனா வாக்கு முக்கியம்னு நினைக்கிறான்.
பெரிய ஞானம் அது, சின்ன வயசுலயே.
நேரா யமன் வீட்டுக்கு போறான். ஆனா அங்க போலா யமன் ஊர்ல இல்ல.
அப்படியா? அப்போ
3 நாள் அன்றி காத்திருக்கான், சாப்பாடு தண்ணி இல்லாம.
ஓ பாவம்.
யமன் திரும்பி வரான். இப்படி ஒரு பிராமண அதிதிய பட்டினியா காக்க வச்சுட்டோமேன்னு வருத்தப்பட்டு அதுக்கு பரிகாரமா 3 வரம் தர்றதா சொல்றான்.
3 வரங்கள். சரி.
முதல் வரம், அப்பா கோபம் தீர்ந்து தன்னை ஏத்துக்கணும்னு கேக்குறான்.
ஓகே, நியாயமானது.
ரெண்டாவது வரம், சொர்க்கத்துக்கு போறதுக்கான ஒரு யாக முறைய, அக்னி வித்தைய கத்துக் கொடுக்க சொல்றான்.
சரி.
இது ரெண்டையும் யமன் கொடுத்துடுறான். ஆனா மூணாவது வரம், அதுதான் இந்த கவிதையோட உயிர் நாடி.
என்ன கேட்டான்?
மனுஷன் செத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுறான்? சில பேர் ஆன்மா இருக்குங்கிறாங்க, சில பேர் இல்ல, எல்லாம் முடிஞ்சு போச்சுங்கிறாங்க. எது உண்மை? அத நீங்க தான் சொல்லணும்.
அடேனப்பா, இது யமனுக்கே சவால் தான்.
ஆமா, யமன் பயங்கரமா தவிர்க்க பாக்குறான். வேணும்னா நீண்ட ஆயுள் தரேன், செல்வம் தரேன், அழகான பொண்ணுங்களை தரேன், யானை குதிரையெல்லாம் தரேன், எதை வேணும்னாலும் கேளு, ஆனா இந்த மரண ரகசியத்தை மட்டும் கேட்காதேன்னு கெஞ்சுறான்.
இந்த இடத்துல தான் அந்த முக்கியமான தத்துவம் வருது இல்லையா, உபநிடதங்கள்ல சொல்ற.
ஆமா, பிரேயஸ் ஸ்ரேயஸ் பத்தி.
கரெக்ட். பிரேயஸ்னா உடனடி இன்பம் தர்றது, ஆனா நிலையற்றது. உலகத்து சுகமெல்லாம் அதுதான். ஸ்ரேயஸ்னா கஷ்டமா இருக்கலாம், ஆனா நிரந்தரமான நல்லது, மெய்ஞானம்.
யமன் குடுக்க முன் வந்ததெல்லாம் பிரேயஸ்.
ஆனா நசிகேதன் அதை வேணான்னு சொல்லிட்டு ஸ்ரேயஸ் பாதைய, அதாவது அந்த ஞானத்தை தேர்ந்தெடுக்கிறான்.
ஒரு சின்ன பையன்கிட்ட எவ்ளோ தெளிவு பாருங்க.
இதுதான் உபநிடதம் சொல்ல வர்ற முக்கியமான விஷயம். நிலையற்றதுக்கு பின்னாடி போகாம நிஜமான நிலையான உண்மையை தேடணுங்கிறது.
நசிகேதனுடைய உறுதிய பார்த்துட்டு யமன் கடைசியா அந்த ரகசியத்தை சொல்ல ஆரம்பிக்கிறான். அதுதான் இரண்டாம் வள்ளி.
சரி, என்ன சொல்றான் இவன்?
அறிவுக்கும் அறியாமைக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்றான். அப்புறம் உண்மையான ஆன்மா, அதாவது ஆத்மா இருக்கே,
ஆத்மா,
அது பிறக்கிறதும் இல்ல இறக்கிறதும் இல்ல, அது நிரந்தரமானது, அதை யாராலையும் அழிக்க முடியாதுன்னு சொல்றான்.
அந்த புகழ்பெற்ற வரி வரும் இல்லையா, கொல்பவன் கொல்கிறேன் என்று நினைத்தாலும்.
ஆமா, கொல்பவன் நான் கொல்கிறேன் என்று நினைத்தாலும், கொல்லப்படுபவன் நான் கொல்லப்பட்டேன் என்று நினைத்தாலும் ரெண்டு பேருமே சரியா அறியல. இதுல இருக்கிற உயிர் கொல்லப்படவோ கொல்லவோ முடியாது.
ஆத்மா செயல்களுக்கு அப்பாற்பட்டது, அது சாட்சி மாதிரி.
கரெக்ட்.
இந்த ஆத்மா இல்லைன்னா பிரம்மம், இதுதான் வேதாந்தத்தோட மையம். எல்லாத்துலயும் இருக்கிற ஒரே உண்மை அதுதான்.
ஆமா, அது அணுவை விட சின்னது, அதே சமயம் ரொம்ப பெருசை விட பெருசுன்னு சொல்றாங்க.
எல்லா உயிரோட இதயத்துக்குள்ளேயும் ஒளிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஆலமர விதை ஓமை மாறி.
ஆமா, சின்ன விதைக்குள்ள அவ்ளோ பெரிய மரம் ஒளிஞ்சிருக்கிற மாதிரி.
அது மாதிரி இந்த உடம்புக்குள்ள ஆன்மா இருக்கு. ஆனா இத சும்மா புஸ்தகம் படிச்சோ தர்க்கம் பண்ணியோ புரிஞ்சிக்க முடியாதாம்.
அப்போ எப்படி?
அது ஒரு உள்ளுணர்வு அனுபவம். தியானம், மனதை ஒருமுகப்படுத்துறது மூலியமா தான் அதை உணர முடியும்னு உபநிடதம் சொல்லுது.
சரி சரி, இது வெறும் புத்தக அறிவில்ல, அனுபவம்.
ஆமா, இது இந்திய தத்துவம் மட்டும் இல்ல, உலகத்துல பல மரபுகள்ல இந்த மாதிரி ஆன்மா தேடல் இருக்கு.
அடுத்து அந்த தேர் உருவகம் வருது மூணாவது வள்ளியில.
ஆமா ஆமா, அது ரொம்ப ஃபேமஸ்.
நம்ம உடம்பு தான் தேரு, ஆன்மா அதுல பயணம் செய்யற பயணி.
புத்தி தான் சாரதி, தேரோட்டி.
மனசுதான் கடிவாளம்.
நம்ம ஐம்புலன்கள் இருக்கே, கண், காது, மூக்கு, அதெல்லாம் குதிரைகளாம்.
இந்த குதிரைங்க இஷ்டத்துக்கு ஓடினா என்ன ஆகும்?
தேர் கழுந்துடும்.
ஆமா, அதனால புத்திங்கிற சாரதி மனசுங்கிற கடிவாளத்தை சரியா புடிச்சு புலன்களாகிய குதிரைகளை கட்டுப்படுத்தணும்.
அப்போதான் இலக்கு அடைய முடியும்.
புலனடக்கம் எவ்ளோ முக்கியம்னு இது சொல்லுது. கரெக்ட். அப்போ அந்த இறுதி இலக்கு அது என்ன?
உபநிடதம் அத விஷ்ணுவின் உறைவிடம்னு சொல்லுது. அதாவது பரம்பொருள், பிரம்மம்.
அதோட போய் சேர்றது.
எப்படி சேர்றது? நதியெல்லாம் ஓடி போய் கடல்ல கலக்குது இல்லையா?
ஆமா.
அது மாதிரி கடல்ல சேர்ந்ததும் நதி காணாம போயிடுதா? இல்ல, அது கடலாவே மாறிடுது.
ஓ, அப்போ ஆன்மா பிரம்மத்தோட சேரும்போது அழிஞ்சு போறதில்ல.
இல்ல, அதோட சின்ன அடையாளம் மறைஞ்சு அது எல்லையற்ற பிரம்மமா விரிவடையுது. இதுதான் விடுதலை, முக்தி.
பிறப்பு, இறப்பு, துன்பம், ஆசை எல்லாத்தையும் தாண்டின நிலை.
ஆனா யமன் கடைசியா சொல்றான், இந்த பாதை சுலபம் இல்ல, கத்தி முனை மாதிரி கூர்மையானது, குறுகலானது, நடக்கவே கஷ்டம்.
ஆனா அந்த பாதையில போய் பரம்பொருளை உணர்ந்தா மரணத்திலிருந்து விடுதலை.
சுருக்கமா சொன்னா, வெளியில இருக்கிற நிலையற்ற சந்தோஷத்தை தேடாம உள்ள இருக்கிற நித்தியமான ஆன்மாவை உணர்றதுதான் வாழ்க்கையோட நோக்கம்னு இந்த மரணத்தின் ரகசியம் சொல்லுது.
ரொம்ப ஆழமான கருத்துக்கள். இதுவே ஒரு பெரிய ஆய்வு தான்.
ஆனா நிக்காதீங்க, இந்த புத்தகம் இதோட முடியல. தலைப்பிலேயே அண்ட் கலெக்டட் போயம்ஸ்னு இருக்கு. அப்புறம் இடிசி இடிசின்னு இருக்கு.
ஓ, அப்போ இதுல இன்னும் நிறைய கவிதைகள் இருக்கு.
ஆமா, இது அர்னால்டோட பலவிதமான ஆர்வங்களை காட்டுது. உதாரணமா சிங்கத்தின் காவியம்னு the Epic of the Lion ஒரு கவிதை இருக்கு.
சிங்கத்தோட கதையா?
இது விக்டர் ஹியூகோ எழுதின பிரெஞ்சு கவிதையோட மொழிபெயர்ப்பு.
விக்டர் ஹியூகோவா? அடேங்கப்பா, அர்னால்டு அவரே மொழிபெயர்த்திருக்காரா? என்ன கதை அது?
ஒரு ராஜா வேட்டைக்கு போறாரு. ஒரு சிங்கம் அவரோட சின்ன பையனை, ராஜகுமாரனை தூக்கிட்டு போயிடுது.
ஐயோ!
ஒரு வீரன் சண்டைக்கு போறான், சிங்கம் கொன்னுடுது. ஒரு துறவி சமாதானம் பேச போறார், அவரையும் விரட்டிடுது. பெரிய படையையே அனுப்புறாங்க. சிங்கம் கர்ஜனை பண்ணதும் எல்லாரும் பயந்து ஓடிடுறாங்க.
அப்போ ராஜகுமாரன்?
சிங்கம் பையனை அரண்மனை வாசலுக்கே கொண்டு வந்து சாப்பிட போகுது. ஆனா அப்போ ராஜகுமாரனோட சின்ன தங்க, ஒரு பிஞ்சு குழந்தை, தைரியமா வந்து நிக்குது.
என்னாச்சு? குழந்தையா? சிங்கத்துக்கு முன்னாடியா?
ஆமா. அந்த குழந்தையோட கோபத்தையும் அறியாமையும் பார்த்துட்டு சிங்கத்துக்கு மனசு இலகிடுது. பையனை மெதுவா அந்த குழந்தை கால் கிட்ட வச்சுட்டு, கோபப்படாத குட்டி, இதோ உன் அண்ணன்னு சொல்லிட்டு அமைதியா போயிடுதான்.
நிஜமாவா? என்ன ஒரு ஆச்சரியமான முடிவு!
ஆமா இல்ல?
இதுல நிறைய அர்த்தங்கள் இருக்கிற மாதிரி தோணுது. மனுஷங்களோட பயம், கோழைத்தனம் ஒரு பக்கம், மிருகத்துக்கிட்ட ஒரு கம்பீரம், இரக்கம் இன்னொரு பக்கம்.
ஒருவேளை உண்மையான தைரியம் அப்பாவித்தனத்துல இருக்கோ?
இருக்கலாம். இல்லன்னா மனித இயல்பு, விலங்கு இயல்புன்னு நாம நினைக்கிறதெல்லாம் தலைகீழா இருக்குன்னு காட்டுறாரா ஹியூகோ. அர்னால்டு ஏன் இது தேர்ந்தெடுத்தாருங்கிறது சுவாரஸ்யமா இருக்கு. கீழே நாட்டு தத்துவத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லையே.
ஆமா, மனித உணர்ச்சிகள், நாடகீயமான தருணங்கள் மேலையும் அவருக்கு ஆர்வம் இருந்திருக்குன்னு தெரியுது. அடுத்து நென்சியான இன்னொரு மொழிபெயர்ப்பு.
நென்சியா? இது என்ன?
இது இத்தாலிய மறுமலர்ச்சி கால கவிதை. எழுதுனது Lorenzo de Medici.
Lorenzo de மெடிச்சியா? Florence நகரத்தை ஆண்டவரேவா? அவரே கவிதையெல்லாம் எழுதினாரா?
ஆமா, பெரிய கலைப்புரவலர் மட்டும் இல்ல, கவிஞரும் கூட. இது ஒரு கிராமிய காதல் கவிதை.
கிராமிய காதல் கவிதையா? அப்ப இது ரொம்ப யதார்த்தமா இருக்குமே, தத்துவம் மாதிரி இல்லாம.
கரெக்ட். வல்லேரான ஒரு ஆடு மேய்க்கிற பையன், அவன் பக்கத்து ஊர் பொண்ணு நென்சியா மேல பயங்கரமா காதல் கொள்றான்.
ஓ.
அவ எப்படி அழகா இருக்கா, எப்படி நடனம் ஆடுறா, நூல் நூற்கிறான்னு எல்லாத்தையும் வர்ணிக்கிறான். கண்ணம் பளிங்கு மாதிரி, பாலாடை கெட்டிய விட இனிப்பு அப்படின்னு.
ரொம்ப இயல்பா இருக்கு.
அவளை கவர்றதுக்கு என்ன பண்றான், மத்தவங்க அவளை பார்த்தா எப்படி பொறாமப்படுறான், அவகிட்ட எப்படி கெஞ்சுறான்னு ரொம்ப நேரடியா உணர்ச்சி பூர்வமா இருக்கு. கிராமத்து காதல் அப்படியே கண்முன்னாடி வருது.
அடடா, கடோபநிடதத்தோட அந்த உன்னதமான தத்துவ விசாரணைக்கும் இந்த மண் வாசனை மாறாத காதலுக்கும் எவ்வளோ வித்தியாசம்.
ஆமா இல்ல?
அர்னால்ட் ஏன் இதை மொழிபெயர்த்தார்? ஒருவேளை மனுஷ உணர்ச்சிகளோட எல்லா பக்கங்களையும் காட்ட நினைச்சாரோ? கீழை நாட்டு ஆன்மீகம் ஒரு பக்கம், ஐரோப்பிய மறுமலர்ச்சியோட இந்த உலகியல் காதல் இன்னொரு பக்கம்.
இருக்கலாம். இது அவரோட மொழிபெயர்ப்பு திறமையும் காட்டுது. எவ்வளவு வித்தியாசமான நடைகளை கையாண்டிருக்கார் பாருங்க.
ஆமா, அவருடைய ரசனை ரொம்ப பரந்ததுன்னு தெரியுது.
இது ரெண்டு மட்டும் இல்ல, பொருளடக்கத்தை பார்த்தா இன்னும் நிறைய தலைப்புகள் இருக்கு. இந்த இறுதிச் சடங்கு பாடல், ஆர்மகெடோன்.
அர்மகெடோன்னா கிறிஸ்தவ இறுதி யுத்தம் பத்தினதா?
கவிதைகள்.
அப்போ இந்து, பௌத்தம், கிறிஸ்தவம், மேற்கத்திய இலக்கியம், வரலாறு, இயற்கைன்னு எல்லாத்திலும் அவருக்கு ஆர்வம் இருந்திருக்கு.
ஆமா, இது அவரோட முன்னுரையில சொல்ற அந்த கீழை நாட்டு முத்தொகுதி, Indian Song of Songs, Light of Asia, Pearls of the Faith எழுதுன நோக்கத்தோட பொருந்துது.
அதாவது கீழை நாக்கு சிந்தனைகளை மேற்குக்கு கொண்டு போறது.
ஆனா இந்த புத்தகம் காட்டுற மாதிரி அவர் அது மட்டும் செய்யல. ஹியூகோ, லொரென்சோ மாதிரி மேற்கத்திய ஆட்களையும் ஆங்கில வாசகர்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கார்.
ஒரு பண்பாட்டு பாலம் மாதிரி செயல்பட்டிருக்கார்.
நிச்சயமா. ஆக நாம இப்ப பார்த்ததுல இருந்து எட்வின் அர்னால்டோவோட இந்த புத்தகம் வெறும் மரணத்தின் ரகசியம் மட்டும் இல்ல, அது பலவிதமான ரத்னங்களை கொண்ட ஒரு தொகுப்புன்னு புரியுது.
ஆமா, கடோபநிடதத்தோட ஆழத்திலிருந்து ஹியூகோவோட நாடகத்தன்மை, லொரன்சோவோட காதல்னு ஒரு பெரிய பயணமே போயிட்டு வந்த மாதிரி இருக்கு.
அர்னால்டோட பரந்த அறிவையும் மொழிபெயர்ப்பு திறமையும் நம்மால உணர முடியுது.
குறிப்பா அந்த மரணத்தின் ரகசியம்ல நாம பார்த்த ஆன்மாவை பற்றிய தேடல், மரணத்துக்கு பின் என்னங்கிற கேள்வி, இதெல்லாம் இன்னைக்கும் நமக்குள்ள இருக்கிற கேள்விகள் தான்.
பிரியஸ், ஸ்ரேயஸ்.
அந்த தேர்வு.
ஆமா, உடனடி இன்பமா இல்ல நிலையான நன்மையாங்கிற தேர்வு. இது தினமும் நாம சந்திக்கிற விஷயம். அர்னால்டு மாதிரி ஆட்கள் இதையெல்லாம் வெவ்வேறு கலாச்சாரங்கள்ல இருந்து எடுத்து கவிதை மூலமா நமக்கு தந்தது ஒரு பெரிய விஷயம்.
சரி, நம்ம இந்த அலசல முடிக்கிற நேரத்துல உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. கடோபநிடதம் சொல்லுது இல்லையா, உண்மையான ஞானங்கிறது சும்மா படிச்சு தெரிஞ்சுக்கிறது இல்ல, அது உள்ளுக்குள்ள அனுபவிச்சு உணர வேண்டியதுன்னு. ஆன்மாவாலேயே ஆன்மா உணரப்படுகிறது அப்படின்னு.
இப்போ இருக்கிற வேகமான உலகத்துல எத்தனையோ விஷயங்கள் நம்ம கவனத்தை இழுக்குது. நிறைய சலனங்கள். இதுக்கு நடுவுல எது நிஜமாவே முக்கியம், எது சும்மா தற்காலிக ஈர்ப்புன்னு நீங்க எப்படி பிரிச்சு பாக்குறீங்க?
நல்ல கேள்வி.
எது உங்களுக்கு உண்மையான ஆழமான நிறைவை தருது? உங்க சூழல்ல உங்க நம்பிக்கை எதுவா வேணா இருக்கலாம். ஆனா உங்களை நீங்களே அறிஞ்சுக்கிறது, அந்த நோ தை செல்ஃப், அதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இத பத்தி யோசிக்கணும்.
ஆமா, இதோட இன்னைக்கு நாம இந்த ஆய்வை நிறைவு செய்யறோம். அர்னால்டோட கவிதைகள் மூலமா கிடைச்ச இந்த சிந்தனைகளோட உங்களை விட்டு செல்கிறோம். மீண்டும் சந்திப்போம்.